அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, ஆசையோட பொண்ணை பார்க்க ஓடுனா அவ யாரு கூடயோ ஓடி இருக்காளே ஐயா. ம்? வெப்சைட்டில் மொத மொத தேடி நான் கண்டுபிடிச்ச பொண்ணு நமக்கு இல்லாமல் போயிடுச்சு ஐயா. ம்? இந்த விஷயத்த கல்யாணம் ஏன் நம்மக்கிட்ட சொல்லலை?
One hour later.
என்னது, வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமல் சேது நம்மளை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆஹா, எதுவுமே பேசாமல் எவ்வளோ சைலண்ட்டாக நிற்கிறாயா. என்னாச்சு சேது? ஆஹா, கேட்டாயா ஒரு கேள்வி. என்னாச்சுன்னு உனக்கு தெரியவே தெரியாதா? என்ன சேது, திடீர்னு வந்து உனக்கு எதுவுமே தெரியாதுன்னு கேட்டா நான் என்னத்தை சொல்கிறது? ஏதாச்சும் க்ளூ கொடு, நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன். மனசாட்சியே இல்லாமல் பேசுகிறானே ஐயா. ஆ? என்னது, க்ளூ கொடுக்கவா? ஆமாம். நான் ஃபோட்டோ கொடுத்தப்ப நீ என்ன சொன்ன? பொண்ணு வேலை விட்டு வந்து பார்க்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம்? அதுக்கப்புறம் நீ தானே சேது போய் பார்த்த, நீ தான் சொல்லணும். சொல்கிறேன். நீ சொல்லி நான் பார்க்க போனனே அந்த பொண்ணு, அது நேற்று ராத்திரியே யாரோடையோ ஓடிடுச்சான். அடடா, மறந்தே போயிட்டேன் சேது, சாரி. நைட்டு 1 மணிக்கு அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்தது. 1 மணிக்கா? ஆமாம் சேது, அந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டு வந்து உன்னோட ஃபோட்டோவை பார்த்துச்சான். அந்த பொண்ணு யாரோ ஒரு பையனை உயிராக விரும்புதான். என்னது, லவ் பண்ணுறாளா? ஆமாம் சேது. ஏய்யா, மேட்ரிமோனியில் ப்ரொஃபைலை போட்டுட்டு இவங்க பாட்டுக்கு லவ் பண்ணா என்ன அர்த்தம்? இந்த லவ் இருக்கே, அது எப்போ எப்படி எங்கேருந்து வருதுன்னே சொல்ல முடியாது சேது. லவ் வந்த உடனேயே ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண வேண்டியது தானே? பெற்றவங்களுக்கு தெரியாமல் லவ் பண்ணுறவங்க எப்படி ப்ரொஃபைலை கேன்சல் பண்ண முடியும்? ஏய்யா, எவ்வளவு ஆசையா நான் புதுசாக ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்தேன். பிரச்சனையே நீ புதுசாக எடுத்த ஃபோட்டோ தான் சேது. என்னது, ஃபோட்டோ பிரச்சனையா? ஆமாம் சேது. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு 2 மாதம் கழித்து தான் ஓடி போகலான்னு முடிவெடுத்திருந்துச்சான். உன்னோட ஃபோட்டோவை பார்த்ததுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு ஓவர் நைட்டில் லவ்வரோட எஸ்கேப் ஆகிருக்கு. அவ்வளவு மோசமாவா இருக்கும் அந்த ஃபோட்டோவில்? ஏய்யா, எல்லா விவரம்தான் உனக்கு தெரிஞ்சிருக்கே, இதை முன்கூட்டியே சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்க போய் அசிங்கப்பட்டிருக்க மாட்டேனே ஐயா. விஷயத்தை காலையில் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினச்சேன். திடீர்னு ஒரு கல்யாணம் போயிட்டு சும்மா வர முடியுமா? அதான் மொய் வச்சுட்டு பொறுமையாக சாப்பிட்டுட்டு வந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறம் விஷயத்தை உன்கிட்ட சொல்லலாம்னு தான் இருந்தேன் சேது. ஆனால் நீ நான் சாப்பிட்ற கேப்பில் அவசரப்பட்டு பொண்ணு வீட்டுக்கு போயிருக்க. எவ்வளோ சீரியஸான மேட்ரு, அதை என்கிட்ட சொல்லாமல் பொறுமையாக சாப்பிட்டேன்னு சொல்கிறியே ஐயா. சோறுங்கிறது ரொம்ப முக்கியம் சேது. நம்ம ஆசையில் சேத்தவாரி இறைச்சிட்டு இப்போ சோத்தை போய் பில்டப் பண்ணுறானே ஐயா.